தமிழக சட்டமன்ற உறுதிமொழி ஆய்வுக்குழு தலைவராக நியமிக்கப்பட்ட பண்ருட்டி தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் திரு வேல்முருகன் தலைமையில் கோவை அரசு மருத்துவமனையில் குப்பைகளையும் கழிவுகளையும் அகற்ற உத்தரவிட்டார். அதோடு கூடுதல் கட்டணங்களை பொதுமக்களிடம் வசூலித்த பொது கழிப்பிட கான்ட்ராக்டர், மோட்டார் சைக்கிள் நிறுத்த கான்ட்ராக்டர், ஆவின் பாலக கான்ட்ராக்டர்கள் மீது உடனடியாக நடவடிக்கைகள் எடுத்ததோடு இதேபோல் விதிமுறைகளை மீறிய கான்ட்ராக்டர்கள் மீது வழக்கு தொடருமாறு மாநகராட்சி கமிஷனருக்கு உத்தரவிட்டார். அது மட்டுமில்லாமல் இக்குழுவினர் பில்லூர் அணையை பார்வையிட்டு அதன் தரத்தை ஆராய்ந்ததோடு பராமரிக்கவும் 3 மாதத்தில் இரண்டாம் குடிநீர் திட்டத்தை அமல்படுத்தவும் உத்தரவிட்டார். கோவையில் கலெக்டர் அலுவலகத்தில் அனைத்து துறை அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்தி மாவட்டத்தில் நிலுவையில் உள்ள 239 பணிகளை விரைவில் முடித்து அறிக்கையை சமர்ப்பிக்குமாறு கலெக்டர் மற்றும் அரசு துறை அதிகாரிகளுக்கு குழு தலைவர் உத்தரவிட்டார். கோவையில் சில மருத்துவமனைகளில் பிரசவ வார்டுகள் சிறியதாக இருப்பதாகவும் சிறுநீரக இருதய அறுவை சிகிச்சை பிரிவை தொடங்குமாறும் மக்கள் புகார் கொடுத்ததன் பேரில் அந்த புகார்களை ஏற்றுக்கொண்டு அரசு விரைவில் நடவடிக்கை எடுக்கும் என்று மக்களுக்கு உறுதி கூறினார். அதோடு சில மருத்துவமனைகளில் தேங்கியிருந்த சாக்கடை நீரை சுட்டிக்காட்டிய குழு தலைவர் திரு வேல்முருகனின் கேள்விகளுக்கு பதில் கூற முடியாமல் மருத்துவர்கள் தடுமாறினர். கோவை சிங்காநல்லூர் குளத்தில் உள்ள ஆகாய தாமரை குப்பைகளை அகற்றி கழிவுநீர் கலக்காத வகையில் நவீன படகு இல்லம் அமைக்க உத்தரவிட்டார். உழவர் சந்தை வியாபாரிகளின் குறைகளை நீக்கிட விரைவில் நடவடிக்கை எடுக்க உத்தரவிட்டார். பேருந்து நிலையங்கள், உழவர் சந்தைகள், பள்ளிகள், கல்லூரிகள், தகவல் தொழில்நுட்ப பூங்கா அமைய உள்ள இடம், வெங்காய குளிர்பதன அறை அமைய உள்ள இடங்களை பார்வையிட்டு தேவையான அறிவுரைகளையும் பணியில் தொய்வு ஏற்படாமல் விரைந்து முடிக்க வேண்டும் என்று அதிகாரிகளுக்கு திரு வேல்முருகன் உத்தரவிட்டார். கேரளத்திலிருந்து கோவைக்குள் நுழையும் அமிலக்கழிவு லாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கவும், கோவை பெரியநாயக்கன் பாளையம் பிரிக்கால் நிறுவன ஊழியர்களை சந்தித்து அவர்களின் பிரச்சினைகளை தீர்க்க நடவடிக்கைகள் எடுத்ததோடு வெளியூரிலிருந்து ஆட்களை கொண்டு வந்து பிரச்சினை செய்பவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க காவல்துறை எஸ்பிக்கு உத்தரவிட்டார். போலி முத்திரை தாள் நடமாட்டம் உள்ளதா என்று மாவட்ட பதிவாளர்கள் கண்காணிக்க வேண்டும் என்றார். பவானி ஆற்றிலிருந்து விவசாயிகள் மணல் எடுக்க அரசு சிறப்பு அனுமதி வழங்கியுள்ளதை தெரிவித்தார். வன எல்லையில் உள்ள மக்களை பாதுகாக்கவும் வனவிலங்குகள் ஊருக்குள் வராமல் தடுக்க மின்சார வேலி அமைக்கும் பணியை தீவிரப்படுத்த உத்தரவிட்டார். திருப்பூர் சாய ஆலைகளின் கழிவுநீர் சுத்திகரிப்பு செய்வது குறித்து தேவையான அறிவுரைகளை வழங்கினார். நீலகிரி மாவட்டத்தில் ஆய்வு செய்த குழு தலைவர் திரு வேல்முருகன் ஊட்டியை சுத்தமாக வைத்திருக்க தேவையான நடவடிக்கைகளை எடுக்கவும், ஊட்டி பாதாள சாக்கடை திட்டம், மேட்டுப்பாளையம் ஊட்டி காக்கனுல்லா சாலை அமைக்கும் பணிகளை 9 மாதத்தில் விரைந்து முடிக்க உத்தரவிட்டார். பைக்காரா மின்சார திட்டம், கோத்தகிரி குடிநீர் திட்டம், லஞ்ச ஒழிப்பு அலுவலக பணிகளையும் விரைவில் முடித்திட உத்தரவிட்டார். கடலூர் பண்ருட்டி சாலையில் உள்ள மாவட்ட தலைமை மருத்துவமனையில் போதிய மருத்துவ வசதிகள் இல்லாத காரணத்தினால் சென்னை அல்லது புதுச்சேரி கொண்டு செல்லும் வழியில் நோயாளிகள் இறந்து விடுகின்றனர். எனவே வருகின்ற சட்டமன்ற கூட்டத்தொடரில் கடலூரில் மருத்துவக் கல்லூரி அமைக்க வற்புறுத்துவதாக குழு தலைவர் திரு வேல்முருகன் தெரிவித்தார். கடலூர், விழுப்புரம், காஞ்சிபுரம் மாவட்டங்களில் சட்டமன்ற உறுதிமொழி ஆய்வுக்குழு சுற்றுப்பயணத்தை தொடங்கியது. திருக்கோவிலூர் புதிய பேருந்து நிலையம், செஞ்சி வராக நதி திட்டம், விழுப்புரம் பாதாள சாக்கடை திட்டம், அரசு ஆஸ்பத்திரி அமைக்கும் திட்டம், சிப்காட்டிலிருந்து கடலில் கலக்கும் கழிவுநீரால் மீன்வளம் பாதிக்கப்படுவது குறித்தும், பண்ருட்டியில் உரிமையியல் நீதிமன்றம் அமைப்பது குறித்தும், முந்திரி ஏற்றுமதி திட்டம், கடலூர் பாதாள சாக்கடை திட்டம் குறித்தும் ஆய்வுகளை மேற்கொண்டு இத்திட்டங்களை விரைந்து முடித்திட அதிகாரிகளுக்கு குழு தலைவர் திரு வேல்முருகன் உத்தரவிட்டார். விழுப்புரம் பஸ் நிலைய கழிவறைகளில் அதிக கட்டணம் வசூலித்த கான்ட்ராக்டர்கள் மீதும் குப்பைகளையும் கழிவுநீரையும் அகற்றாத நகராட்சி அதிகாரிகள் மீதும் நடவடிக்கை எடுக்க உத்தரவிட்டார். காஞ்சிபுரம் அரசு மருத்துவமனையில் ஆய்வு மேற்கொண்டு மக்களின் குறைகளை கேட்டு அவற்றை விரைந்து நீக்கிட உத்தரவிட்டார். காஞ்சிபுரம் பேருந்து நிலையம் குடிநீர் சிக்கல், நகராட்சிக்கு சொந்தமான கடைகளில் வாடகை பாக்கி குறித்து ஒரு மாதத்தில் அறிக்கை தாக்கல் செய்ய அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். வாலாஜாபாத், செங்கல்பட்டில் உள்ள அரசு மருத்துவமனை, பள்ளிகளில் ஆய்வுகளை மேற்கொண்டு குறைகளை நிவர்த்தி செய்தனர். விழுப்புரம் புதிய பஸ் நிலையத்தில் கழிவுநீர் தேங்கி குட்டையாக காட்சியளிப்பதை சட்டமன்ற உறுதிமொழி குழு தலைவர் பார்வையிட்டு உடனடியாக நடவடிக்கை எடுக்க உத்தரவிட்டார். திருக்கோவிலூரில் புதிய பஸ் நிலையம் அமைப்பதற்கான இடத்தை உறுதிமொழி குழுவினர் பார்வையிட்டனர். உளுந்தூர்பேட்டையில் அரசு